மலை தான் என்ட்ரன்ஸ் மேலே போனால் மலைக்கு போகலாங்க got இருக்குது இந்த டைம் சீசன் அடைக்குது ஏன் கொலை நிறைய இருக்கும் பண்ணி கிண்ணி வந்து அடிக்காம சரி எத்தனை காடு எத்தனை மலை எத்தனை போலீஸ் எத்தனை மிலிட்டரியெல்லாம் பார்த்துட்டு மனுஷன் எத்தனை காட்டுக்குள்ளே எப்படிலாம் போயிருப்பாரு ஆவா மையம் அந்த ஆளு இன்னைக்கு அவரை கொண்டாடுறீங்க எல்லாரும் ஆனா அவர் இருந்த காலத்துல அவர் பேரை சொல்றதையே பயந்துக்கிட்டாங்க காரணம் என்ன அவரால் இல்லை அவர் பேரை சொல்லி நிறையா பேர் பழச்சுன்னு அவரே சொல்கிறாரு ஆனால் என்ன அதிரடிப்படை இவங்கெல்லாம் சேர்ந்து ஏகப்பட்ட கிராமத்தில் இருக்கிற இங்கேயும் சரி கத்திரிமலையும் சரி கீழே பெரிய தண்டா நீதிபுரம் இந்த பக்கம் இருக்கிற எவ்வளோ பேர்த்து நான் பண்ணிவிட்டாங்க அவங்கள சொல்கிறதெல்லாம் கேட்டால் வீடியோ எடுத்து போட்டால் வருஷ கணக்கில் வீடியோ எடுத்து போடலாம்

எதுக்கு பேசுதான் நீவே தெரியலண்ணா அடுத்து எடுக்கிறேன் அடுத்த மாதிரி வரும் இன்னும் அங்கே இந்த ஆறு எல்லாம் தெரியல என்னென்ன ப்ராப்ளம் நல்லா போயிருந்தே நான் ஒரு பெற்று தான் கேட்குறேன் வேலைமா எங்க தெரியல இது நீ பைக்கில் வந்ததே இல்லையா கீழே நடந்தான்னு உணர்வு

தெரு மாறிடுது. ஓயா சா. கேடட வர வர டேய். நார் மாறிக்கி ரெடி ஊட்டுது ஊட்டுறானே. இந்த ஃபார்ம வந்து இந்த வெड्தே நர மாறிக்கி வச்சியா. இந்த மேடா. நார் மேடா வரானே நமக்கு. நார் மேடுன்னு சொல்றேன் பாரு. ரங்கட்ட போய் நார் बार மூணு ரோட் போறேன். இது மட்டும் ரோட் நல்லா இருந்துனா. கண்டி. கண்டி எப்படியும்}}{|

ரோடுக்கட்டு வரா வரண்டா ரோடு நல்லா வந்துட்டா அடியாடு வரா நல்லா வந்திருந்தா பாத்துக்கவா இருந்தாச்சு வேலை போகாத போனா அது அது கொடுத்துருக்கு அக்காண்டுக்கிறேன் நான் வீட்டில் வந்தால் மரம் மதம் அழைச்சிட்டு இறங்கிதான் இங்கே தான் இல்லை மேலே போகணும் என்ன முடியாது ஆடா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சிவா மீடியா சேனல் ஓனர் சாக போகிறோம் முடிஞ்சா அந்த ம் முள்ளு சாமி வீரப்பன் இருந்த பணம் எப்படிக்குன்னு பார்க்குறீங்களா இதுதான் இதுக்கு அந்த பக்கம் தான் ஒச்சாடப்பன் கோவில் இருக்குது இது கீழே பாருங்கள் பிடிக்குதுன்னு இப்போ நம்ம கத்திரி மலையை மேலேருந்து இருக்கோம் ஒவ்வொரு மலையும் இப்படி அடுக்கடுக்க நூற்றுக்கணக்கான மலை இருக்க மாட்டேங்குது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் ஃபுல்லுமே கர்நாடகா அத்த அந்த ரிவரை மட்டும் ஆற்ற தாண்டினோம்னா அந்தாண்டை வந்து கர்நாடகா இந்தாண்டை பார்த்தீங்கன்னா மாதாசி மலை கோவிந்தபாடி இப்படி போயிடுற இந்த சைடு உங்களுக்கு கிழக்கு வட வடக்கு பக்கத்தில் எது இது கர்நாடக அது கர்நாடகா தான் இது தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த தான பகுதி ஆமாம் ம் இங்கே நாங்கள் வந்தோம் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைக் கிளரிச்சு போயிடுச்சு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்கோம் ரோடு சரியில்லை ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது இது நம்ம இருக்கிறத பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இந்த மலையிலேருந்து எடுத்துக்கிட்டால் கர்நாடகா கேரளா தமிழ்நாடு மூணு பார்டரும் சேர்ந்த மலை தான் இது நமக்கு பின்னாடி பின்னாடிக்கிறத பாருங்க ஒவ்வொரு மலையும் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது என்ன அந்த அழகரசிக்க நம்ம இங்கேயாவது வரணும்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து வரணும் கீழே ஜீப்பு மேலே வருதுன்னு நின்னு தெரியல கேட்டதுக்கு ஜீப்பு பண்டிகை டைம்லாம் மட்டும்தான் வருது அப்படிங்கிறாங்க கத்திரி மலைக்கு ஆனால் இப்போ நாங்கள் மேல் மலைக்கே போகலை நடுமலையில் வந்து ஒரு என்ட்ரன்ஸில் வந்து அப்பயே பைக் கிளர்ச்சி போயிடுச்சு சுத்தமாக பைக்கு மூவ் ஆகல ஏன்னா ரோடு ரொம்ப மோசம் பிறந்ததுனால பைக்கு மூவ் ஆகலை கம்ப்ளீட்டாக கிளர்ச்சி தீஞ்சு போச்சு இதுக்கு மேலே பைக்கு தள்ளிட்டு தான் கீழே போய் ஆகணும் வேறு வழி இல்லை நாங்கள் இனி எப்படி தான் போய் சேர்றது ரொம்ப கஷ்டம் சரி பார்க்கலாம் நம்ம நடந்து கொஞ்ச தூரம் அந்த கோயில் என்ட்ரன்ஸ் இருக்குது அங்கே போய் பார்க்கலாம் இப்படியே தான் இருக்கும் கீழே நடந்து வந்தால் இந்த மாதிரி தான் தட இருக்கும் ஃபுல்லுமே இப்படி தான் இருக்கும் குடிக்க வரும்போது தண்ணி கண்ணி எல்லாம் சேஃப்டியாக அடித்து வந்துடணும் இது கீழே அப்படியே இறங்கி போகுதுன்னு நினைக்காது கீழே போகல இது பார்த்தீங்கன்னா அப்படி போய் வளைஞ்சு அந்த மலை அல்லையில் போய் உள்ள மேலே வந்து ஒரு கிராமமே இருக்குது ஒரு கிராமம் ரெண்டு கிராமில் ஏகப்பட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அங்கே குடியிருக்காங்க மேலே கோயில் இருக்குது அதெல்லாம் ஸ்கூல் இருக்குது ஏ எங்கடா இருக்க அப்படி ஒட்டான் இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யானைங்க இந்த வழியாகவும் நம்ம ஒச்சாடப்பன் கோவிலுக்கு போகலாம் பக்கம்தான் நம்ம சொரக்கா மடு பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி தான் இருக்குது இப்போ நட்ட ஒரு ரெண்டு காற்றம் பாருங்கள் உங்களுக்கு அந்த மலை தெரியுதுங்களா அந்த மலைக்கு அந்த கீழே தான் வருது சொரக்கா மடுவு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் பர்மிஷன் கேட்டால் கொடுக்கல சரி நம்ம மலை மேலே போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த மலைக்கு நான் வந்திருக்கேன் அங்கே போய் வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன் விட மாட்டேக்கிறாங்க சரி அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம போனோம்னா நம்ம மேலே கேஸு தனியாக போட்டுருவாங்க அதனால தான் நான் அங்கே போகலை முப்பத்தி ஆறு வருஷம் பார்த்துக்கோங்க இந்த வனத்துக்குள்ளே தான் அவர் தெரிஞ்சிருக்கிறாரு இருந்திருக்கிறாரு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா ஒரு நாள் நம்மளால் இருக்க முடியல வந்தது எப்படா போகணும்னு இருக்குது வெளியே அப்படாக வெளியே போக இருக்குது அவர் முப்பத்தாறு வருஷம் எப்படி தான் உள்ளே இருந்தார் தெரியல பின்னாடி பாருங்க வெறும் காடு அது தெரியாமல் பைக் எடுத்தோன்ட்டேன் இல்லைன்னா நான் பைக்கு கீழே நிறுத்திவிட்டு அது நடந்து வந்திருப்பேன் இப்போ கிளர்ச்சி பிளேட் வேறு போய் தொலைஞ்சிருச்சா அதை வேற மாற்றணும் ஏய் கர தண்ணிக்குதா தண்ணி இருக்கா தண்ணி இருக்கான்னு தேடிக்கிட்டு போயிட்டுருக்கோம் வேறு வழி இல்லை தண்ணியும் கொண்டு வரல வர ஆர்வத்தில் கத்திரி போய் மேலே போய் வீ வீ போனால வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்தோமா ஏன்னு கேட்டால் மேலே போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்தால் இங்கே மழை பெஞ்சு ரோடு ரொம்ப மோசமாக இருந்ததுனால ஒரு மைண்டே அப்செட் ஆகிடுச்சு ஏன்னா கிளச்சு பிளேட்டு போனதுனால ஏன்டா பைக் எடுத்து வந்தோம்னு இருக்குது இப்போ எப்படி கீழே போகிறதே தெரில பைக் கொஞ்சம் கூட ஆக மாட்டேங்குது ஸோ எப்போ கரெக்டாக இந்த இடத்துல வந்து பைக்கு தீஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் மலையோட இது பாருங்க சாமி இப்படியா போனால் பக்கமாடா பெசமே இங்கே நெடுச்சிட்டு இப்படியே வந்துருக்கலாம்டா பைக்கே ஒன்றா வந்துருக்கோம் எங்கே தண்ணிக்குது பாருங்க இது அத்தனையும் வீரப்பன் இருந்தால் காடு அவர் இருந்த வனம் தண்ணி எங்கே நாங்கள் தானே போகிறத்துக்குள்ளே செத்து போயிடுவோம் அதுதான் பாலாதுக்கு தண்ணி வருது மலையில் பேயிற தண்ணி அத்தனையும் அங்கே தான் வரும் இங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு கீழே கட்டியிருந்தாங்களே அதுக்கு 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 அந்த பக்கம் மாட்டேங்குது ம் மரம்லாம் மறைச்சிருக்குன்னு தெரியல ம் வருங்க இவ்வளோ ஹைட்டில் இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு சரியான ஹைட்டில் இருக்குது ஆ ஆமாம் சந்தனம் சந்தன மரத்தியா ஆ தேக்கு மரம் ம் தெரியல எதுக்கெல்லாம் எட்டிகிட்டு போகிறாங்கன்னு இல்லை கீழே பார்த்தீங்களா விழுந்தோம்னா நம்ம அந்த லாஸ்ட்டில் போய் நம்மளை எடுத்துக்கலாம் கீழே புரிந்துக்கிட்டு போயிட்டே கொஞ்சம் செங்குத்தான ஒரு பாறை இது ஒரு அதிகமாக ரொம்ப இது இல்லை ரெண்டு பிட்டாக இருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி கீழே வந்து அது கீழே ஒரு நூறு அடி நமக்கு பின்னாடி அவர் இருந்த காட்டில் நாமளும் இருக்குங்கிறது நினச்சி பார்க்கறதுக்கு பெருமையாக தான் இருக்குது ஆனால் என்ன வந்துட்டு போக தான் முடியல நிறைய அடுத் அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎப்போ சீனிவாசன் அவர்களை சுட்டு தலையை வெட்டின இடத்து தான் நம்ம போய் வீடியோ எடுக்க நாளைக்கு உங்களுக்கு ஆறு மணிக்கு மேலே அந்த வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன் நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்தை வீடியோ அப்லோடு கண்டிப்பாக பண்ணுவேன் மறக்காமல் அந்த சேனலையும் பாருங்கள் பைக் நிறுத்திட்டு வந்திருக்கேன் இந்த வழியில் வந்திருப்பேன் ஃபுல்லாக பைக்கில் எவ்வளோ மோசமாக இருந்துச்சுன்னு பாருங்கள் பைக்கே கண்டமாகிடுச்சு வீட்டுக்கு போனால் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் ரோடு இருக்குன்னு வந்தால் ரோடு இல்லை நம்ம போகிறது பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இது இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு க கேரளா கர்நாடகா வரைக்கும் இந்த மலை அப்படியே தொடர்ச்சியாகவே போகும் நமக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வீரப்பனோடைய சொந்த கிராமம் ஒரு முப்பது கிலோமீட்டரில் இருக்குது இந்த மலையிலேயே நடந்து போனோம்னா இங்கே கிராமத்துக்கு போயிடலாம் ஏன்னா இது அப்படியே பாலாறு பாலாறு தாண்டா கோபிநத்தம் அதுக்கு தானே ஒகே அப்புறம் அதுக்கு தானே பார்த்தீங்கன்னா நம்ம பெனாகரம் தருமபுரி இப்படி சுற்றி சுற்றி வட்டாரம் ஃபுல்லு வந்துடுது அதேமாரி இந்த மலையிலேருந்து அந்த பக்கம் போனோம்னா பெரிய தண்டா நீதிபுரம் அப்புறம் தட்டைக்கரை தாமரக்கரை இப்படி வந்துடுது ஃபுல்லுமே அதுக்கப்புறம் சத்தியமங்கலம் இப்போ பாருங்கள் நமக்கு பின்னாடி காமிச்சில்ல இது ஃபுல்லுமே இப்படி அடுக்கடுக்காக போகுதுங்களா அப்படியே தொடர்ச்சியா போயிட்டே தான் இருக்கும் இந்த மலை எங்கேயுமே ஒரு பிட்டு கிடையாது ஒரே லென்த்தாக போகிறதான் அது ஏப்பா இவ்வளோ பெரிய வனத்தில் போய் அவரை தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிறது என்ன சாதாரண விஷயமா அது இல்லாத அவர் இந்த காட்டில் மனுஷன் எப்படி தான் வாழ்ந்தார் தெரியல பாவமியா அவர் கோடி கோடியாக சம்பாதித்தவரெல்லாம் காரு பங்களான்னு போயிட்டுருக்குறேன் அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்ட ஒரு மனசை பத்துக்கு புரோஜனம் இல்லாமல் அநியாயமாக கொண்டுட்டானுங்க சுட்டங்கிறோம் மருந்து வச்சங்கிறாங்க அதுக்குள்ள நம்ம போக மாட்டோம் அந்த காட்டை மட்டும் பற்றி தெரிஞ்சுக்கலாம் இந்த காட்டு வாழ்க்கை எப்படி இருக்குது தண்ணியா எங்கே அங்கே தண்ணிக்குதுன்னு போகணுன்னு கொஞ்சம் போகணும் சரிவா அப்போலாம் வேறு வழி தண்ணி கொண்டுட்டு வந்தால் இந்த பிரச்சனை இல்லை தண்ணி கொண்டாடாத வந்தா இப்படிதான் உங்களுக்கு வாங்கு சிட்டி பாம்பு சட்டை பார்த்தேன் சிறுத்திலாம் நிறைய இருக்கணுமே இங்க அந்த ஏரியாவில் சிறுத்திலாம் நிறைய இருக்கணுமா முன்னாடி ஒரு இறக்க இருக்கும் தண்ணி வரும்

இல்லடா இப்போ பைக் கிளச்சி போயிடுச்சுல்ல அதுக்கு சொல்கிறேன் இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல அது விஷம் தெரிஞ்சதுன்னா அங்கேயே நிறுத்திவிட்டு பகுதியில் மட்டம் வந்துச்சிடல வந்து அது இல்லடா இப்போ மழை பெஞ்சு தண்ணி ஓவராக போயிடுச்சு பாறை வெறும் கல்லாக தான் இருக்கு ரோடு சரியில்லை இப்போ என்ன பண்ணுறது மாட்டேன் தண்ணிக்குதா மழை பேஞ்சில்ல இப்போ தான் தண்ணி இல்லாத என்ன பண்ணும் கடவுள் இருக்கிறாரா கை கொடுப்பாரு தண்ணி சத்தம் கேட்குதுங்களா குடிக்கிறோம் ஜாலியாக ஜாலியாக இருக்கிறோம் இறங்கணும் ஆற இறங்கி இன்னும் இறக்கணுமா இறங்கணும் எப்படா ரீ மேல் காட்டுக்கு வந்துடும் தோட்ட மாட்டேங்குது எல்லாம் தோட்டம் தான் கோவிலுக்கு போகிறது நடக்கணுமா கோவிலுக்கு போகிறது நடக்கணும் எவன் போயிட்டு வண்டியும் போயிட்டு வர்றது போயிட்டு வீடியோ எடுக்க வந்தா நீ சுற்றி பார்க்க வந்த கூட அதனால் வா எல்லாம் உனிப்பு பாருங்க சுற்றி அழகா இருக்குது இந்த டைம் சீசன் ஆட்டங்குது ஏன் கோழி நிறைய இருக்கும் பன்னி கிண்ணி வந்து அடிக்காமல் இருந்தால் சரி ம் முன்னாடி பார்க்குறீங்களா முன்னாடி போக வேண்டிதான் உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்து வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுறேன் நான் முடியல ஆமாம் அப்படி தானே நினச்சி வந்தேன் மேலே போயிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு இடம் பாக்கலாம் எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு நான் நடுவழி இல்லை சுத்தம் தெரில அந்த இடத்துல மட்டும் ஊற்றி மட்டும் ஊற்றிருக்குமோ இருக்குமோ பள்ளம் பள்ள மாதிரி மழை நல்லா பேசல டைம் ஆ சுத்தம் தெரியலையே அவ்வளோதானா நம்ம ஆமாம் சோழி முடிஞ்சிட்ட தண்ணி போகுதுராவா கொஞ்சம் போகுது போயிட்டு தான் ம் தண்ணிக்கு தண்ணிக்கிறேன் பாதுகா கஷ்டம் அப்பா என்னடா மாடு கத்துதா சிறுத்துக்கிறதுதா ஒன்றும் தெரியல அங்கம்மா மலை வந்துக்கிறோங்க பாருங்க கோயில் யாரு சாமி வச்சு கும்பிட்றாங்க தண்ணி ஊத்தூர் இங்கே வருதுரா தண்ணி ஊத்தூர் ஒரு சிவன் கோயில் ஓம் நம ஸ்ரீ மகா மாதீஸ்வரன் கத்திரிமலை ஆனைமடு ஆ தெரியுமே லெஃப்ட்டில் தான் போகணும் ஆமாம் மாடுலாம் தண்ணி குடிச்சிக்கிது தண்ணி நல்லா இருக்குது வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி சரியான குடிச்சு தலை தலைமை இறங்கி குளிச்சலாம் போகலாம் ஆமாம் தண்ணி கண்டதா குலதெய்வத்தை கண்ட மாதிரி அவரு தண்ணி குடி தண்ணி வந்து குடிக்கிறேன் ஊற்றுற சின்னடிக்கா ஆர்டர் வேணும்டா ஆர்டர் வேணும் நிறையா இருக்குமாருக்கலாம் ம்மா குளிக்கலாமான்னு கேட்குறேன் வேணாடுல்லாம் தண்ணி குடிக்கிறது ஆனால் இல்லை தண்ணி போயிட்டு தண்ணி போயிட்டு தான் இது வேண்டா அந்த தண்ணி குடித்தோம் சுற்றி பார்த்தோம் வாட்ரு கேரள நிறைய இடம் வாட்ரு கேன் இல்லை ஒன்றும் இல்லை கல்லாம் தள்ளாதப்பா தள்ளலாம் முடியாது மாதேஸ்வரா வண்டி வேறு கம்ப்ளைண்ட் ஆகிப்போச்சு என்ன பண்ணலான்னு இருக்க நீ ஒன்றும் பண்ண மாட்ட நீ பாட்டி செவனே கிற வந்ததுக்கு ஒரு பட்டையை போட்டுக்கிட்டு சென்று வரைக்கிறேன் ஒரு தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ம் ஒரு பட்டையை ஒன்று போட்டுக்கும் பட்டையை பட்டா சப்பா கடவுளே நல்லா இருங்க பத்திரமா இரு சரியா அப்படி தான் போயிட்டு இது வந்து சிவன் வச்சு கும்பிட்றாங்க இன்னும் மங்கம்மா மலை கோவில் மேலே இருக்க ஸ்கூலு இதெல்லாம் கட்டியிருக்காங்கன்னா ஆரம்பத்தில் கழுத இருக்குல்ல அந்த கழுத மேலே வந்து சிமெண்ட்டு எடுத்துகிட்டு வந்து சைஸ் கல் கல் இங்கேயே உடச்சிக்குவாங்க சிமெண்ட்டு மட்டும் அங்கேருந்து கொண்டு வந்து கட்டிக்குவாங்க ஆரம்பத்தெல்லாம் இது தானே சைஸ் சைஸ் கல்லும் சுண்ணாம்பு வச்சு இந்த செம்மண்ணையும் கலந்து தானே கட்டினாங்க அதுக்கப்புறம் தானே எல்லாம் சிமெண்ட் இப்போ பக்கமா மேலே பாரு சீத்தாப்பழம் காய் தான் இருக்குது இனி நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம் போய் பைக் எடுத்துகிட்டு போகலாம் இல்லை இல்லை எனக்கு தான் தண்ணி வேணாம் வா எவ்வளோ தண்ணி தான் குடிக்கிறது போதும் டாசா தண்ணி போதும் இனி அப்படியே பக்குவமாக கீழே போயிடலாம் நம்ம இதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோமே எத்தனை காடு எத்தனை மலை